ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இப்பொழுது ரவிச்சந்திரன் ஐயா குரு பகவானை பத்தி பேச இருக்கிறாங்க.
அனைத்து ஜோதிடர்களுக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா சாப்பிட்டீங்களா? ஐயா சாப்பிட்டீங்களாங்க? ஐயா ஐயா சாப்பிட்டீங்களா? சாப்பிடாதவங்க கை தூக்குங்க. ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு சாப்பிட்டா வேற மாதிரி இருக்கணுமே அரங்கமே. நல்ல பலமா ஒரு உற்சாகமா ஒரு கை தட்டுங்க பாப்போம். நீங்க நிறைய கை தட்டினீங்கன்னா நிறைய சாப்பிட்ருக்கீங்கன்னு அர்த்தம். கொஞ்சமா க கை தட்டினீங்கன்னா என்ன மாதிரி கொஞ்சமா சாப்பிட்ருக்கீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? சரி, அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ரவிச்சந்திரன். நான் திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு நான் ஒரு இடத்துல வசமாக சிக்கியிருக்கேன். அஞ்சு மணிக்கு ஒரு ஃபாரின் அப்பாயின்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டேன். அவங்க கன்ஃபார்ம் தானா கன்ஃபார்ம் தானான்னு மூணு மூணு ஃபோன் பண்ணிட்டாரு. இப்போ மணி ரெண்டே கால். அண்ணா ஒரு எலெக்ஷன் மீட்டிங் போகும்போது சொன்ன கதை மாதிரி ஆயிடுச்சு. மணியோ பத்தரை, உங்களை தழுவதோ நித்திரை, மறக்காமல் எங்களுக்கு இடுங்கள் முத்திரைன்னு சொன்ன மாதிரி நான் இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. நான் தான் ஐயா கிட்ட சொன்னேன், ஐயா நான் அடுத்த மீட்டிங்கில் பேசிக்கிறேன். இல்லை பத்து நிமிஷமாவது நீங்கள் பேசி தான் ஆகணும் அப்படின்னாரு. நான் ரொம்பலாம் பேசலைங்க சார், ஒரு இருபது நிமிஷம் தான் பேசுவேன். ஆனால் இந்த இருபது நிமிஷம் பாயிண்டை எடுத்துட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா குரு பகவானை வச்சு நீங்கள் சொல்லக்கூடிய பலன் ஒரு எண்பது சதவீதம் சரியாக வந்துடும். சரிங்களா? நான் மேக்சிமம் எங்கேயுமே நோட்ஸ் எழுதுகிற வேலையே கிடையாது. ஆனால் இங்கே நோட்ஸ் எழுதி கொண்டு வந்திருக்கேன். எல்லாருக்கும் ஒரு சின்ன சந்தேகம், என்னை புதுசாக பார்க்குற மாதிரி போன குரு பயிற்சி மீட்டிங் வந்தவங்களும் பார்க்குறாங்க. எங்கள் அப்பன் திருமலை சீனிவாசன்கிட்ட போய் முடிக்காணிக்கை கொடுத்துட்டு இன்னும் நெய் வீட்டில் வந்து விரதம் கூட இல்லை. இந்த விரதம் இருக்கலாம், நான் சீக்கிரம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அது நம்மளால் போக முடியாத சூழ்நிலை. வீட்டுக்காரம்மா கிட்ட சொல்லி, அம்மா நீ பையனை வச்சு விரதம் இருந்துருமா அப்படின்னு. ஓகேங்களா? நம்ம ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ஜோதிடர்களும் நல்லா இருக்கணும்ட்டு எங்கள் அப்பா திருமலை சீனிவாசன் பெருமாள் கிட்ட உங்கள் எல்லாருடைய சார்பும் வேண்டிட்டு வந்திருக்கேன். சரிங்களா? நீங்கள் எல்லாருமே அவருடைய அருள் பெற்று மிகப்பெரிய அளவுக்கு வரணும். நீங்கள் ஏன் நம்ம வந்து சீனிவாச பெருமாளை போய் தொட்டிருக்கோம் அப்படின்னா, புதன் தாங்க ஜோதிடத்துக்கான கிரகம். புதனுடைய இஷ்ட தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்தவரைக்கும் எப்பவுமே மகாவிஷ்ணு தான். எனக்கு ஒரு கோரிக்கை வேணும்னா நேராக திருமலையில் போய் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நின்று அந்த அந்த படியில் போய் நின்று உக்காந்து ஏதாவது கேட்பேன், கை நீட்டி கேட்பேன், உன் பையன் வந்திருக்கேன், மாயண்ணை வந்திருக்காக, மாப்பிள்ளை மொக்கச்சாமி வந்திருக்காக அப்படிங்கிற மாதிரி நான் வந்திருக்கேன், எனக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை செய்யுங்க அப்படின்ட்டு. இது ஏன் சார் இப்படி செய்யறேன் அப்படின்னா, எனக்கு பத்து வயசு இருக்கும்போது நான் ஜோதிடத்தில் முதல் முதல்ல சூரியனுக்கு பரல் எழுதினேன். இதை நான் பல மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன். அப்போவே நான் வந்து சீனிவாச பெருமாள் கிட்ட எனக்கு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டாவது மூணாவது படிக்கும்போது எங்கள் ஊர் தியேட்டரில் பக்த பிரகலாதன் ஒரு படம் ஓடிச்சு. அதில் வந்து அந்த கேரக்டர், அந்த பையனோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவங்க அப்பா ஏகப்பட்ட கஷ்டத்தை தருவார் இரணியன், அது எல்லாத்தையுமே மகாவிஷ்ணு தூக்கி எறிஞ்சு அந்த பையனை காப்பாற்றுவார். இன்னை வரைக்கும் இந்த பையனை காப்பாற்றிட்டு இருக்கிறது அவர் தான். அன்னையிலேருந்து நான் முடிவு பண்ணேன், ஜோதிடத்தில் ஒரு மிகப்பெரிய ஆளாக நான் வரும்போது கண்டிப்பாக ஜோதிடத்தில் சம்பாதிக்கக்கூடிய காசுல ஒரு பகுதி உன் உண்டியல்ல நான் மாதம் மாதம் போட்டுறேன் அப்படின்னு இன்னமும் செஞ்சுட்டு இருக்கிறேன். என்னுடைய ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவெளியில் பகிரங்கமாகவே சொல்கிறேன், ஆயிரத்தி பத்து ரூபா. ரெண்டு பிரச்சனை நம்மக்கிட்ட வந்த உடனே ஃப்ரீ. அந்த ரெண்டு பாயிண்ட்ல எல்லாருமே ஆமாங்க சார்னு சொல்லிடுவாங்க. நல்ல தெரிஞ்ச கேள்விக்கு எடுத்தோடனே நம்ம பப்ளிக் பரீட்சையில் தேர்வு எழுதுன தேர்வில் நம்ம பதில் கொடுக்குற மாதிரி அந்த ரெண்டு கேள்விக்கு எடுத்தோடனே பதில் கொடுத்து நம்ம சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் பன்னெண்டு பாவங்களுக்கும் சொல்லுவேன். இதில் ஐநூற்றி அஞ்சு ரூபா மட்டும்தான் என்னுடைய கட்டணம். ஐநூற்றி அஞ்சு ரூபா நான் வந்து திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துக்கும், நான் பிறந்த திருச்சியில் இருக்கக்கூடிய ரங்கநாதருக்கும், சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கும், திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கும், பழனி ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவா சுவாமி அவர்களுக்கும் நான் வந்து என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை நான் கொடுத்துட்ருக்கேன். முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஃபண்டு எல்லாமே அன்னதானம். எனக்கு சென்னையில் நிறைய கிளைண்ட் இருக்காங்க, லேடிஸுங்க. யாருக்காவது ஒருத்தங்க ஃபோன் பண்ணேன்னு வச்சுங்க, அவங்க அடுத்த கேள்வி எவ்வளோ சார் பணம் வேணும்பாங்க. நான் படித்த அரசு பள்ளியில் சில பல உதவிகள் நான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். நான் எதுவுமே பெருமையாக சொல்ல மாட்டேன், செஞ்சிட்ருக்கிறேன். இந்த மாதம் கூட என் பையனுடைய பிறந்த நாள் வருது. அதுக்கு ஸ்கூலில் இந்த காலை உணவுன்னு ஒரு திட்டம் போட்டுட்ருக்காங்க அரசு பள்ளியில். மதியம் வந்து நம்ம வந்து ஒரு வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் போய் அந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கிட்ட கேட்டிருக்கேன். ஓகே அப்படின்னாங்க. ஒரு நானூறு பேர் படிக்கக்கூடிய அரசு பள்ளியில் இதை வந்து செய்கிறேன். இதை மூணு மாதத்துக்கு ஒரு முறை நான் செய்கிறேன். இதை நான் மட்டும் செய்யலை, என்னுடைய வாடிக்கையாளரோட நான் வந்து இணைஞ்சு செய்கிறேன். சரிங்களா? சரிப்பா, போதும்ப்பா உன் புராணம், இதுக்கு மேலே முடியல, காதில் ரத்தம் வருதுங்கிறீங்க. சரி, இதெல்லாம் ஏன் சார் சொல்கிறேன்? இது எல்லாமே குரு பகவானுடைய செயல்கள். நல்லா புரிஞ்சுங்க. ஒரு ஜாதகத்தில் எடுத்த உடனே உங்களுக்கு பலன் சொல்றதுக்கு மூணு கிரகங்களை முக்கியமாக பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்க வேண்டியது செவ்வாய்.
செவ்வாய் பகவானை. ரெண்டாவது நீங்க பார்க்க வேண்டியது சூரிய பகவானை. மூணாவது பார்க்க வேண்டியது குரு பகவானை. இந்த மூணு பேர் கரெக்டா இருந்தா போதும். கேட்கலாம், அப்ப சுக்கிர பகவான்னா நல்லா இருக்கக்கூடாதா, புதன் பகவான்னா நல்லா இருக்கக்கூடாதா அப்படின்னா, இவங்க தான் காலபுருஷனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவத்துல வராரு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்த உடனே உங்களுடைய ஜாதகத்துல பார்க்க வேண்டியது உங்களுடைய லக்னத்தை பாருங்க. லக்ன புள்ளி கொடுத்த மகராசன் எங்க இருக்கிறாருன்னு பாருங்க. லக்னாதிபதி எந்த வீட்டுல போய் அமர்ந்திருக்கிறாருன்னு பாருங்க. அது ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் பாவமா இருந்தா மிக மிக சிறப்பு. இங்கே பாதகஸ்தானமும் இருக்கும் சில லக்னங்களுக்கு, அதை நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். சரிங்களா? இதை ஃபர்ஸ்ட் எடுக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், சார் எனக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவத்துல கிரகங்கள் இல்லை, எனக்கு ஒன்று நாலு ஏழு பத்துல தான் கிரகம் இருக்கு, எனக்கு கேந்திரத்துல தான் கிரகம் இருக்கு அப்படின்னா அதுவும் ஒரு வகை யோகம்தான். அஞ்சு ஒன்பது ஒன்று அஞ்சு ஒன்பது வந்து பார்த்தீங்கன்னா இது இயற்கை. நாலு ஏழு பத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உழைப்பால் உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். நல்லா புரிஞ்சுங்க. ஒன் திரிகோண பாவத்துக்கும் கேந்திர பாவத்துக்கும் இருக்கக்கூடிய வித்திய விஷயம் வித்தியாசம் இவ்வளவுதான். சரி, உடனே இன்னொரு கேள்வி கேட்கலாம். மூணு ஆறு பத்து பதினொன்னுலாம் எனக்கு கிரகம் இருக்கு, எனக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுலையும் இல்லை, நாலு ஏழு பத்துலையும் கிரகம் இல்லை, எனக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று தான்ப்பா கிரகம் இருக்குன்னா, நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, உங்களுடைய சுய முயற்சியால் வேகமாக வளர்ந்து வெற்றி அடைவீங்கன்னு அர்த்தம். நாலு ஏழு பத்தை விட மூணு ஆறு பத்து பதினொன்றுக்கு வேகம் அதிகம். சரிங்களா? இந்த லக்கணத்துக்கெல்லாம் பாருங்க, மேக்சிமம் அங்கே யோகாதிபதியுடைய நட்சத்திரம் உட்காந்துருக்கும் மேக்சிமம். இதில் மினிமம்ங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. ஓகேங்களா? அப்போ எந்த பாவம் வலுத்தாலும் அதற்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம டியூன் பண்ணிக்கணும். சரி, கடைசி நாலு எட்டு பன்னெண்டு. இந்த நாலு எட்டு பன்னெண்டுல இருக்கிறவங்க வந்து உள்ளூர்ல இருக்கக்கூடாது. அவங்களுக்கு உள்ளூர்ல புகழ் கிடைக்காது. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இங்கே தான் போயிடணும். உள்ளூர்ல இருந்தீங்கன்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. ஜோதிடத்துல கொடுத்துருக்கிற எல்லா பாவங்களும் மிக சிறப்பான பாவங்கள் தான். நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு பலன்கள் இருக்கு. காலையில என்கிட்ட ஒருத்தங்க ஜாதகம் கொடுத்தாங்க. இருக்கீங்களா இங்க? என்கிட்ட ஜாதகம் கொடுத்தவங்க யாருங்க? ராகு திசை எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டாங்க. எந்திரன் படத்துல ரஜினி வருவான், சை சை பார்த்துட்டேன். ராகு திசை உங்க பையனுக்கு சரியா இருக்காது, வெளியூர்ல அனுப்பி வைங்க, இங்க இருந்தா சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, அவ்வளவுதான். நான் கிரக இணைவுகளை பார்க்கவில்லை, நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் பார்க்கல. எடுத்தோடனே பார்த்த உடனே அது பலன் சொல்றதுக்கு இப்ப நான் மட்டும் தான் அப்படி சொல்வேன் தயவு செய்து நினைச்சுப்படாதீங்க. நீங்களும் என் இடத்துக்கு வரும்போது வெறும் கட்டத்தை கொடுத்தா கூட தாலாட்டு பிரசனம் பார்த்து பலன் சொல்லிடுவீங்க. வெறும் கட்டம், கிரகமெல்லாம் இணைக்கவே வேண்டாம். கட்டத்தை போட்டா கூட மொத்தத்தையும் சொல்லி போடலாம். சரிங்களா? அந்த மாதிரி நீங்க வந்து எல்லாரும் திறமையை வளர்த்துக்கணும். நான் காலையிலேயே சொன்ன மாதிரி புதுசா மேடையில பேசுறவங்க யாரா இருந்தாலும் சரி, எங்க சண்முகம் ஐயா சொல்வார், இது என்ன மேடையில் அதிக நேரம் பேச வராதும்பாரு, அரை மணி நேரம் பேசிடுவார். அப்படி நீங்க பேச ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? புதுசா மேடையில பேசுற யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுங்க. அப்பனா தான் கூட பத்து பாயிண்ட் அவங்க கொடுத்துட்டு போவாங்க. சரிங்களா? காலையிலேருந்து பேசின அத்தனை பேரும் மிக சிறப்பான பலன்களை தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எதுவுமே மிக மிக சிறப்பான பலன்கள் தான், எதுவுமே நம்ம வந்து புறந்தள்ள முடியாத ஒரு விஷயம். ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, செந்தில் ஒரு படத்தில் சொல்லுவார், இந்த விரல் இங்கே வந்தா என்ன தருவேன் அப்படின்னு, என்ன வேணாலும் தருவேன், உடனே இப்படின்றவாரு. ஜோதிடத்தில் அது முடியாது சார். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் கேட்டா கெட்டது தான். நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சுக்கிரனுடைய திருத்தலம் எதுங்க சார்? கேட்கல, சத்தமா. கஞ்சனூர் தானே. ஆடம்பரமான வீடுகளுக்கு யார் சார் அதிபதி? சுக்கிரன் தானே. சுக்கிரனுடைய திருத்தலம் இருக்கிற அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு வீதியை கார்ல ஒரு ரவுண்ட் சுத்திட்டு வாங்க, உங்களுக்கே உண்மை புரியும். அங்க இருக்கிற வீடு பூரா பழங்காலத்து வீடுகள். நம் முன்னோர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை இங்க வச்சிருக்காங்க. ஆனா உபதேசம் ஊருக்கு தான் தனக்கு இல்லைங்கிற மாதிரி அந்த ஏரியா நான் ரொம்ப பத்து வருஷம் கழிச்சு திருப்பி போய் பார்க்குறேன், இன்னமும் அப்படியே தான் இருக்கு. டெவலப் கம்மி. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? சுக்கிரனுடைய கோயிலுக்கு போயிட்டு வந்தா நமக்கு டெவலப் ஆகணும்னு தெரிஞ்சுக்கிறோம் தவிர சுக்கிரன் அப்படியே தான் இருக்கிறாரு. அவரை சுத்தி அந்த அந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வீதி இன்னும் அப்படியே தான் இருக்குது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி பார்த்தனோ அப்படிதான் இருக்கு. ஒரு சின்ன மாற்றம் கூட கிடையாது. சரிங்களா? அப்போ எப்பவுமே ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. மந்திரத்தால் மாங்காய் அடிக்கலாம்னு சொல்லுவாங்க. எனக்கு யாராவது அடிச்சு காட்டினா தான் நான் நம்புவேன். சரி, குரு பகவானை பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். குரு பகவான் வந்து ஒரு இயற்கை சுபகிரகமா? உங்களுக்கு பார்த்த உடனே குரு யோகம் பண்ணுமா பண்ணாதான்னு தெரிஞ்சுக்கணுமா சார்? உங்க லக்கணம் ரெண்டு அணியா பிரிச்சிருக்கு. இந்த கட்சியா அந்த கட்சியான்னு ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. இந்த கட்சிங்கிறது மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம். இது ஒரு கட்சி. இந்த கட்சிக்கு நம்மளா ஒரு பேர் வச்சிடலாம். இன்னொரு கட்சி இருக்கு, ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம். இது இன்னொரு கட்சி. இந்த ரெண்டு கட்சியும் ஒன்னா இணையவே இணையாது. ஆனா இந்த ரெண்டு கிரகங்க, இந்த ரெண்டு கட்சிக்குமே ஒரு சில கிரகங்கள் பாலமா இருக்கும். புரியுதுங்களா? அந்த பாலமா இருக்கக்கூடிய கிரகம் சந்திரன். ஃபர்ஸ்ட் சந்திரன் தான். அவரு இங்கேயும் வாலாட்டிக்குவாரு, அங்கேயும் வாலாட்டிக்குவாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன். கடகம் ஒரு வீட்டை தவிர புதனுக்கு வேற எங்கேயுமே பகை கிடையாது. அதனாலதான் புதனுக்கு சபாநாயகர் வேலையை கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுதுங்களா? இப்போ நம்ம முதல்ல ஒரு அணியை சொன்னோம்ல, இந்த மேசத்துல ஆரம்பிச்சேன். இந்த அணி லக்கணத்துக்கு குரு பகவான் எங்க இருந்தாலும் நன்மையை செய்வார்.
நல்லா பார்த்துங்க, அவர் இயல்பாக இருக்கணும். வீடியோவில் ஒரு வீடியோ போட்டோம்னா குரு வந்து ரிஷபம், கன்னி, சாரி ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இங்கெல்லாம் இருந்தால் குரு வளையம், வியாழ நோக்கம், இங்கெல்லாம் இருந்தால் குரு தசை உங்களுக்கு நல்லது கொடுக்கும் அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலில் போட்டிருக்காங்க, எனக்கு இங்கெல்லாம் குரு இருக்குது. பதில பாருங்க, இங்கே எனக்கு குரு இருக்குன்னு சொன்னா பரவாயில்ல, இங்கே எல்லாம் எனக்கு குரு இருக்கு, நாலு வீட்லையும் குரு இருக்கும் போல அந்த அம்மாவுக்கு, இங்கெல்லாம் எனக்கு குரு இருக்கு ஆனால் நல்ல பலன் கொடுக்கல அப்படின்னா நான் தெளிவாகவே சொல்லிடுவேன். குரு தனித்து இருந்தால் மட்டுமே நான் சொல்ற பலன். ஈவன் அவர் நண்பராக இருந்தாலும் செவ்வாயோட இணையும் போது பலன் மாறும். பால் தாங்க, இன்னொரு பாலில் இந்த பாலை தூக்கி ஊற்றுனீங்கன்னா ஒன்றும் ஆகாது, வெள்ளை கலரில் தான் தெரியும். சரிங்களா? லைட்டாக அதில் ஒரே ஒரு மிளகை போட்டு பாருங்க, அப்படியே லேசாக கருப்பு கருப்பாக அப்படியே வட்ட வட்டமாக வரும். இது மாதிரி தான் கிரகங்களும். அந்த கிரகம் இயல்பாக இருக்கணும். அப்போ குரு தரக்கூடிய முதன்மையான யோகம் உங்களுடைய ஜாதகத்துல லக்னத்தில் இருந்தால் திக்பலம் அடைவார். அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் சரி, ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் அவர் உங்களை பார்ப்பார், லக்னத்தை பார்ப்பார். ஒன்றாம் பாவம், ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் பாவம், இது மூணு தான் பூஸ்ட். ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய பாவங்கள் இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவங்கள் தான். ஒருத்தன் ரெண்டாம் பாவத்துல மிகப்பெரிய ஆளா வரணும் அப்படின்னா ரெண்டாம் அதிபதி மட்டும் சப்போர்ட் பண்ணாது சார், பதினோராம் அதிபதி மட்டும் சப்போர்ட் பண்ணாது. அஞ்சு ஒன்பது உடைய ஸ்பீடு எவ்வளவோ அவ்வளவுதான். அரசுல நகர பேருந்துக்கும் அதே டீசல் தான், புறநகர் பேருந்துக்கும் அதே டீசல் தான், தனியார் பேருந்துக்கும் அதே டீசல் தான். ஆனால் அந்த மூணு பேருந்துகளுடைய வேகம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கா இல்லைங்களா? இருக்கா இல்லைங்களா? அதே மாதிரி தான் கிரகங்களும். அப்போ அந்த கிரகம் எப்பவுமே இயல்பா இருக்கணும், யாரோடையும் சேரக்கூடாது. மூல நூல்களை சந்திரனும் குருவும் சேர்றதே தோஷம் தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப குரு மட்டும் தனியா இருக்கணும். இன்னொரு கேள்வி வரும், அந்த தனித்திருக்க அவதிகள் மெத்த உண்டு, பழமொழி உண்டு. சரி, இருந்துட்டு போகுது, இருந்துட்டு போகுதுங்க. அது பா அது பாட்டா ஒரு பக்கம், நீ உன் பாட்டுக்கு போ, நான் என் பாட்டுக்கு போறேன்னு அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது. இங்க பாருங்க, முதல்ல குரு முதல்ல வக்கரம் அடையக்கூடாது, அஸ்தங்கம் அடையக்கூடாது. காலையில நம்ம ஒரு நம்ம சார் சொன்னார்ல, சீதா சுரேஷ் சார், இவ்வளவையும் பார்த்து என் மண்டை மேல இருந்த கொண்டையை மறந்துட்டேங்கிற மாதிரி கோச்சாரத்துல இப்ப குரு வந்து அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கிறாரு, அதை கவனிக்கலன்னு சொன்னது சூப்பரான பாயிண்ட். அப்ப உங்களுடைய ஜாதகத்திலையும் குரு அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கான்னு சொல்லி பார்க்கணும். சரி, எனக்கு ஜா உடனே எனக்கு எனக்கு குரு அஸ்தங்கம் அப்படின்னா அந்த அஸ்தங்க தோஷம் நிவர்த்தி அடைகிறதுக்கு விதிவிலக்கு இருக்கு. அந்த விதிவிலக்கு உங்களுக்கு இருக்கான்னு முதல்ல அடுத்தையும் நீங்க பார்த்துடணும். இது வந்து செயின், ஜோதிடம் வந்து செயின், செயின் போல அப்படியே கோர்த்து ஈர்த்துக்கிட்டே இருக்கும். சரி, அப்ப அஸ்தங்கம் அடையக்கூடாது. ஃபர்ஸ்ட் குரு ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் பாவத்துல இருக்கலாம், எந்த லக்னமாக இருந்தாலும். ரெண்டாவது பாயிண்ட், ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இது பூராமே குரு வளையம்னு சொல்லுவாங்க. இந்த வீட்டில் இருந்தாலும் அது நல்ல யோகம், சரிங்களா? சந்திரனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்துல இருக்கும்போது குரு குரு சந்திரனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்துல இருக்கும்போது என்ன யோகங்க அது? என்ன யோகம்? கஜகேசரி யோகம். இந்த கஜகேசரி யோகம் வந்து எப்படின்னா, சிங்கத்தை பார்த்து யானை பயந்து ஓடிருமா. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, கேசரினா சிங்கம், சரிங்களா, கெஜம்னா யானை. இந்த யோகம் இருக்கிறவங்க வந்து எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் அடிச்சு இவங்களை இவங்க முன்னேற்றி கொண்டு வந்து விட்டுரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு சொல்றாங்க. இந்த யோகத்தினுடைய அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீடித்த ஆயுளை கொடுக்கும். கஜகேசரி யோகம் கஜகேசரி யோகம் நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் இந்த யோகத்தினுடைய அமைப்பு கண்டிப்பாக நீடித்த ஆயுளை நிச்சயமா தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல சந்திரன், சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல குரு இருக்கும்போது இது வந்து சகடை யோகம். நான் தோஷம் சொல்ல மாட்டேன், சகடை யோகம், ஓகேங்களா? திருமணம், டிராவல் பண்றதுல போதிய பலன்கள் சரியா இருக்காதுன்னு பொதுவாக சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் ஒரு சாதாரண அமைப்பு தான், இதுக்கு நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி குரு சு சிம்மத்தில் இருக்கும்போதும் சூரியன் வந்து கும்பத்தில் இருக்கும்போது தான் நமக்கு தெரியும் மகாமகம் வந்து நடக்கும். இது பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன விஷயம்னா, சரயு, கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, குமரி இந்த நதிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இணையுது அப்படின்னு ஒரு ஐதீகம் உண்டு. கும்பத்தில் இருக்க குரு இருக்கக்கூடிய காலம் தான் கும்பமேளான்னு சொல்லுவாங்க. ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினோராம் இடத்துல குரு சஞ்சரிக்கும் போது தான் நமக்கு வந்து இந்த குருபலம் இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. அந்த நேரம் தான் குருபலம் இருக்கும். கண்டிப்பாக அந்த காலகட்டம் திருமணம் ஆயிடும். குரு கேது இணையம் வந்து பார்த்தீங்கன்னா கேல யோகமாக சொல்லப்பட்டிருக்கு. கேல யோகம்னா கோடீஸ்வர யோகம். ராகு கேது பாவகரங்கள் நம்ம சொல்லப்பட்டிருந்தாலும் ராகு முழு பாவர், கேது அந்த அளவுக்கு பாவர் இல்லைங்கிறது இந்த ஒரு யோகமே வச்சு நம்ம சொல்லலாம். நல்லா தெரிஞ்சுங்க. குரு கேது இணைவு இருக்கிறவங்களுக்கு நல்லா பார்த்துங்க, குரு தசை நல்லா இருக்கும், கேது தசை நல்லா இருக்காது. மாத்தி சொல்லிட்டேன், அதையும் நீங்க கவனிக்கிறீங்களே. கேல யோகம் இருக்கிறவங்களுக்கு குருவும் கேதுவும் சேர்ந்திருக்கும் போது குரு தசை நல்லா இருக்காது, கேது தசை நல்லா இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. இங்க கேது வந்து ஆன்மீகத்தெல்லாம் வளர்க்க மாட்டாரு, அவருடைய இயல்பான தன்மை வந்து தருவாரு அப்படின்னு அர்த்தம். குருவுக்கு அல்லது ராசிக்கு ஒன்பதுல புதன் அல்லது சுக்கிரன் இருந்தா சிறப்பான கோடீஸ்வர யோகம். காலையில ஒரு ஒரு அம்மா பேசும்போது சொன்னாங்க, ஓகேங்களா? அது சிறப்பான யோகம். ஒன்பதுல குரு இருக்கும்போது ஆலய திருப்பணி வந்து நம்ம செய்வோம். பணப்புழக்கம் எப்படியும் அவங்களுக்கு வந்து கிடைச்சிரும், தெய்வ கடாட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குரு ரெண்டு அஞ்சு ஆறு ஒன்பது பதினோராம் இடத்துல கோச்சாரத்தில் வரும்போது நன்மை தரும். நல்லா கவனிங்க, கோச்சார பலனில் ரெண்டு அஞ்சு ஆறு ஒன்பது பதினோராம் இடத்துல இருக்கும்போது நன்மையை தரும். குருவுடைய தொழில்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர், வக்கீல், ஆடிட்டர், ஆலோசனையாளர், நீதிபதி, தர்மஸ்தாபன தலைவர்கள், பேங்க் ஸ்டாஃபு, இன்கம் டேக்ஸ், கலால் டிபார்ட்மெண்ட், கருவூலம், தங்கம், நகை வியாபாரம், இதெல்லாமே குரு கிட்ட இருக்கு. சரிங்களா? குரு சனி இணைவு வந்து யோகம். சரிங்களா? காலபுருஷனுக்கு இவங்க தர்ம கர்மாதிபதியா இருக்கிறனால அவங்க எந்த இடத்துல இணைஞ்சிருந்தாலும் இது வந்து யோகம். ஒரே ஒரு விஷயம், ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரத்துல இணையக்கூடாது, பலன் வராது. குரு உச்சம் ஆட்சி மூல திரிகோணத்துல, அது லக்ன திரிகோண கேந்திரத்துல ஒன்றாக இருக்கும்போது குரு வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் அடைஞ்சு ஆட்சி மூல திரிகோணத்துல லக்ன திரிகோணத்துல இருக்கும்போது இது வந்து ஹம்ச யோகம். எதிரிகளால் பாராட்டும் அரச பதவியும், கை கால்களில் மச்சம் இருக்கும், எண்பது வயது வயதுக்கு மேல ஆயுள் இருக்கும், லக்னாதிபதியின் வலுவை பொறுத்து அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கிட்ட இருந்து கொஞ்சமா நான் எடுத்துக்கூடிய ஒரு சில விஷயம். இந்த குருவோட ராகு சேர்ந்தால், செவ்வாய் சனி சேர்ந்தால், அமாவாசை சந்திரன் சேர்ந்தால் இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு பாதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும். இதெல்லாம் நீங்க உங்க ஜாதகத்துல பார்த்துக்கணும். சேர்ந்தாலோ அல்லது பார்த்தாலோ குருவின் தன்மை பாதிப்படையும். எண்பத்தி நாலுல பிறந்த நிறைய பேருக்கு சனி உச்சமா? உச்சம் தானே, சனி உச்சம் அடைஞ்சு. அப்போ தனுசுல குரு இருக்கிறாரு. குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக சிம்மத்தை பார்ப்பார். குரு சிம்மத்தை பார்க்க பார்த்தாவே கண்டிப்பா அரசு வகை ஆதாயம் உண்டு. ஆனா எண்பத்தி நாலுல பிறந்தவங்களுக்கு வேறு சில பல யோகங்கள் கூடுதலா இருக்கும்போது மட்டும்தான் அரசு வேலை இருந்திருக்கும். அவங்க அரசு வேலைக்கு இன்னமும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா சனியுடைய மூணாம் பார்வையால குரு வந்து அங்க பாதிப்படைகிறார். சரிங்களா? அதன் பிறகு அவர் பார்வையை பார்த்து அவருடைய பார்வைக்கு பலன் வந்து கம்மி. இதெல்லாம் நாம வந்து ரொம்ப நுணுக்கமா பார்க்கணும். செவ்வாய் குரு இணைவு வந்து பாத்தீங்கன்னா பார்வையில ஓரளவுக்கு நல்ல பலன் உண்டு. சரிங்களா? ரொம்ப அதனுடைய தாக்கம் வந்து குறையாது, ஓரளவுக்கு அங்க நல்ல பலன் நிச்சயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, குரு பகவானை பத்தி நம்ம பேசின வீடியோ எப்படி இருந்துச்சு? நீங்க கைத்தட்டி சொல்லுங்க. சிறப்பா இருந்துச்சுங்களா? சரி, அடுத்த மீட்டிங்ல இதை விட இன்னும் ஒரு சிறப்பான யோகத்தை பத்தி நம்ம பேசுவோம். சரிங்களா? இதை நீங்க நோட்ஸ் எழுதிட்டு போய் வீட்டில் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அப்போனா தான் இந்த யோகம் எப்படி அப்ளை பண்ணி நம்ம வாழ்க்கையில பலன் சொல்லி முன்னேறணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு வந்து நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. ஐயா அவர்களுக்கு நமது நடுவர் ஐயா அவர்கள் மரியாதை செய்ய அழைக்கிறோம்.